ராமநாதபுரம் எம்.பி தொகுதியில் யார் போட்டி, யாருக்கு வெற்றி? வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில் யார் யார் போட்டியிடப் போகிறார்கள் என்ற விவரமும் யாருக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது என்ற கள நிலவரம் பற்றி இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்ப்போம். ராமநாதபுரம் மக்களவை தொகுதி ராமநாதபுரம் மாவட்டத்தை குறிப்பிடுவதால் பொதுவாக ராம்நாடு என்று அழைக்கப்படுகிறது. ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் அறந்தாங்கி, திருச்சுழி, பரமக்குடி, திருவாடனை, ராமநாதபுரம் மற்றும் முதுகுளத்தூர் என 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த தொகுதி ஒரு காலத்தில் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் கோட்டையாக இருந்தது. இங்கு 1951ஆம் ஆண்டு நடைபெற்ற முதல் மக்களவை பொதுத் தேர்தலில் ராமநாதபுரத்தில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நாகப்ப செட்டியார் வெற்றி பெற்றதாக வரலாறு உள்ளது. 1971ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தலைவர் மூக்கையத்தேவர் வெற்றி பெற்றார். 1991ஆம் ஆண்டு வரை பெரும்பாலும் காங்கிரஸ் தொடர்ந்து வெற்றி பெற்று வந்த இத்தொகுதி பின்னர் திமுக, அதிமுக கைகளுக்கு சென்றுவிட்டன. இத்தொகுதியில் காங்கிரஸ் மட்டும் 6 முறை வெற்றி பெற்றுள்ளது. கடந்த 2014ஆம் ஆண்டு தேர்தலில் அதிமுக வேட்பாளராக போட்டியிட்ட அன்வர் ராஜா 4,05,945 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். 2019ஆம் ஆண்டு தேர்தலில் திமுக கூட்டணி கட்சியான இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் வேட்பாளராக போட்டியிட்ட நவாஸ்கனி 4,07,434 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். ராமநாதபுரம் மக்களவை தொகுதியை பொறுத்தவரை வறட்சியான மாவட்டம் என்ற பெயருக்கு சொந்தமானதாகும். விவசாயத்திற்கு அடுத்தபடியாக மீன்பிடி தொழில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. மண்டபம் மீன்பிடி துறைமுகம் பொருளாதாரத்திற்கு வலு சேர்க்கிறது. இவற்றை தவிர பரமக்குடியில் நெசவு தொழிலும் சுறுசுறுப்பாக நடைபெற்று வருகிறது. விவசாயம் பல இடங்களில் பொய்த்து போனதால் இந்த தொகுதியை சேர்ந்த பலர் தொழிலுக்காக வெளிநாடுகளுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் செல்வது வாடிக்கையாகிவிட்டது. வறட்சி மிகுந்த ராமநாதபுரம் தொகுதியில் இன்றும் பலரும் வறுமை கோட்டிற்கு கீழ் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மழை இல்லாத காரணத்தால் தண்ணீர் தட்டுப்பாடு இன்றும் இத்தொகுதியின் முக்கிய பிரச்சனையாக உள்ளது. இலங்கைக்கு வழங்கப்பட்ட கச்சத்தீவினை இந்தியா திரும்ப பெற வேண்டும் என்பதும் இப்பகுதியில் மீனவர்களுக்கு உள்ள பாரம்பரிய மீன்பிடி உரிமைகளை மீட்டுத்தர வேண்டும் என்பதும் இந்த தொகுதி மீனவர்களின் நீண்டகால கோரிக்கையாக உள்ளது. அதேபோல் எல்லை தாண்டி மீன்பிடிப்பதாக பல தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுவதும் பின்னர் அவர்களது படகுகள் திரும்ப ஒப்படைக்கப்படாமல் அவர்கள் மட்டும் விடுவிக்கப்படுவதும் தொடர்கதையாகி வருகிறது. இப்பிரச்சனை ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை என்பது மீனவர்களின் மனக்குமுறலாக உள்ளது. பொதுவாக ராமநாதபுரம் மாவட்ட அரசியல் முக்குலத்தோர் சார்ந்ததாக அறியப்படுகிறது. முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் பெரிய கட்சிகளின் மாவட்ட செயலாளர்களாகவும் தலைவர்களாகவும் நிர்வாகிகளாகவும் இருக்கிறார்கள். சாதி வாரியாக இங்கு முக்குலத்தோர் சமூகம் சுமார் 25% வாக்கு வங்கியுடன் முதலிடத்தில் உள்ளது. அவர்களுக்கு அடுத்ததாக தேவேந்திர குல வேளாளர்கள் மற்றும் இஸ்லாமியர்கள் கணிசமாக உள்ளனர். இவர்களை தொடர்ந்து கோனார், முத்தரையார், நாடார், பறையர் சமூகங்கள் பரவலாக பரந்து விரிந்துள்ளனர். இதேபோல் செட்டியார்கள், வெள்ளாளர்கள், அருந்ததியர்கள், சௌராஷ்டிராக்கள், மீனவர்கள், விஸ்வகர்மாக்கள் உள்ளிட்டோரும் அனைத்து பகுதிகளிலும் உள்ளனர். ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில் இதுவரை நடந்த மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் 6 முறையும், தமாக 1 முறையும், அதிமுக 4 முறையும், திமுக 3 முறையும், 1967 சுயேட்சையும் 1971 ஃபார்வர்ட் பிளாக் கட்சியும் வெற்றி பெற்றுள்ளன. 1999, 2004, 2009, 2014 ஆகிய 4 தேர்தல்களில் அதிமுக, திமுக நேரடியாக மோதின. ஆனால் 2019 அதிமுக தமது கூட்டணி கட்சியான பாஜகவிற்கும் திமுக தமது கூட்டணி கட்சியான இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சிக்கும் ஒதுக்கின. இதற்கு காரணம் இரண்டு கட்சிகளிலும் உள்ள உட்கட்சி பூசல்கள் தான். கூட்டணிகளுக்கு ஒதுக்கப்பட்டதால் அதிமுக, திமுக தொண்டர்கள் உற்சாகம் இழந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. வருகிற மக்களவைத் தேர்தலில் இந்த தொகுதியில் வெற்றி பெற்றாக வேண்டும் என்று பாஜக தீவிரமாக களப்பணி செய்து வருகிறது. இதற்காகவே முதலில் இந்த தொகுதியில் பிரதமர் மோடி போட்டியிடப் போகிறார் என்று செய்திகளை பரப்பி பரபரப்பை ஏற்படுத்தினார்கள். பின்னர் இந்த தொகுதியின் மண்ணின் மைந்தன் கமல்ஹாசன் மக்கள் நீதி மய்யம் வேட்பாளராக களமிறங்குவார் என்று செய்திகள் பரப்பப்பட்டன. பாஜகவை பொறுத்தவரை இங்கு கருப்பு முருகானந்தம், குப்புராம் ஆகியோர் போட்டியிட ஆர்வமாக உள்ளனர். அதிமுக கூட்டணியை பொறுத்தவரை இங்கு போட்டியிடுவோர் பட்டியலில் முதலிடத்தில் இருப்பது முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா மட்டுமே. கருத்து வேறுபாடு காரணமாக அதிமுகவிலிருந்து பிரிந்த அன்வர் ராஜா மீண்டும் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் சேர்ந்தார். அப்போது அவருக்கு ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும் என்று உறுதியளிக்கப்பட்டதாக அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதேபோல் பட்டியலில் அடுத்த இடத்தில் இருப்பவர் முனியசாமி. மாவட்ட செயலாளரான இவர் சில வாரங்களுக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி பசும்பொன்னில் முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்தில் மரியாதை செலுத்த சென்றபோது அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்தவர். எடப்பாடி பழனிசாமிக்கு கடும் எதிர்ப்புகள் வரும் என்று பலர் எச்சரித்த போது தமது ஆதரவாளர்களை வழிநெடுக நிறுத்தி வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு துணிச்சலாக எடப்பாடி பழனிசாமி காரை பத்திரமாக அழைத்து சென்றவர். இவருக்கு அதிமுகவினரிடம் மறவர் சமூகத்தினரிடமும் மிகுந்த செல்வாக்கு உள்ளது. திமுக கூட்டணியை பொறுத்தவரை ராமநாதபுரம் தொகுதியை மீண்டும் கேட்டு பெறுவோம் என இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் தேசிய தலைவர் காதர் மொய்தீன் தெரிவித்துள்ளார். இப்போது அக்கட்சியின் நவாஸ் கனிதான் எம்பியாக உள்ளார். இவருக்கும் மாவட்ட திமுக செயலாளர் முத்துராமலிங்கத்திற்கும் அவ்வப்போது மோதல் இருப்பதால் இருதரப்புக்கும் சுமூக உறவு இல்லை என்று பேசப்படுகிறது. அதே நேரத்தில் திமுக தரப்பில் இங்கு போட்டியிட முன்னாள் எம்பி பவானி ராஜேந்திரன், திமுக மாணவரணி தலைவர் ராஜீவ்காந்தி, அமைச்சர் ராஜகண்ணப்பனின் மகன் திலீப் ஆகியோர் ஆர்வமாக இருப்பதாக தகவல் தெரிவிக்கின்றன. கள நிலவரப்படி இப்போது யாருக்கும் ஆதரவு இல்லாத நிலை நீடிக்கிறது. கூட்டணி நிலவரம் மற்றும் வேட்பாளர்களை பொறுத்து ஆதரவு அலை யார் பக்கம் வீசும் என்பதை அறிய முடியும் என கள ஆய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன.